யாருமே இல்லை. ஓகே ஓகே, ஹாய் ஹலோ வணக்கம், ஹாய் ஹலோ வணக்கம், ஹாய் ஹலோ வணக்கம். Welcome to my channel. இந்த இலங்கையுடைய 9வது ஜனாதிபதி தேர்தல் வந்து நடந்து முடிந்து தொடர்ச்சியாக இந்த வாக்குகள் வந்து அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. யார் யார் எவ்வளவு வாக்கு பெற்றார்கள், தொகுதி வாரியாக, மாவட்டம் வாரியாக எல்லாமே வந்து இந்த வாக்கு நடவடிக்கைகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. வாக்குகள் எல்லாம் வந்து அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாடு பூராமே வந்து ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாக்கெண்ணும் நடவடிக்கைகள், அந்த வாக்கு அறிவித்த பிறகு அதற்கு பிறகு வருகின்ற நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தணும் என்பதற்காக வந்து நாடு பூராமே வந்து ஊரடங்கு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது எப்படியோ மக்கள் ஒரு மாற்றத்தை வந்து இலங்கையிலே வந்து எதிர்பார்த்தார்கள். அந்த மாற்றம் வந்து குறிப்பிட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்து நிறைவடைய போகுது என்று சொல்லலாம். அதாவது அனுரகுமார திசாநாயக்கவை வந்து மக்கள் வந்து எதிர்பார்த்தார்கள். குறிப்பாக சொல்ல போனால் தென்னிலங்கையில் இருக்கிற இளைய சமுதாயம் வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்திருந்தது. அதனை வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறார் என்றே சொல்லலாம். இன்னும் சில மணி நேரங்களிலே வந்து அந்த முடிவுகள் வந்து அறிவிக்கப்பட போகுது. ஆனாலும் அனுரகுமார திசாநாயக்கா இலங்கையுடைய 9வது ஜனாதிபதி, அதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
தொடர்ச்சியாக இந்த தேர்தல் முடிவுகள் எல்லாம் வந்து அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அனுரகுமார திசாநாயக்க NPP தேசிய மக்கள் சக்தி, இந்த கட்சி ஒரு பழமையான கட்சி. எல்லாருக்குமே தெரியும். காலாகாலமாக எங்களுடைய நாட்டை வந்து ராஜபக்ச குடும்பம், ரணில், இதுதான் பரம்பரை பரம்பரையான ஒரு அரசியல். அவர்கள்தான் மாறி மாறி ஜனாதிபதி, பிரதமர் என்று நாட்டை வந்து நிர்வகித்து வந்தார்கள் அதிகபட்ச காலமாக. ஆனால் இந்த தேர்தல், அதுவும் குறிப்பாக இந்த ராஜபக்ச குடும்பம் வந்து நாட்டை வந்து விரட்டி அடிக்கப்பட்ட பிறகு முழு நாடுமே வந்து யோசித்தது, இங்கே ஒரு மாற்றம் வேண்டும், காலாகாலமாக இவர்களுக்கு வாக்களித்து எந்த பிரயோசனம் இல்லை, நாடு வங்குரோத்தானதுதான் மிச்சம். அது ரணில் ராஜபக்ச என்றாலும் சரி, ராஜபக்ச ரணில் என்றாலும் சரி. பொதுவாக ஒரு கருத்து இருக்கிறது, ராஜபக்சகளை காப்பாற்றத்தான் ரணில் அவர்கள் வந்து, அதுவும் உண்மைதான். ஏன் சொன்னால் ராஜபக்ச குடும்பத்திலே இருக்கிற நபர்கள், ராஜபக்ச குடும்பத்துடைய கட்சியிலே இருக்கிற நபர்கள் தான் இந்த கடந்த ஆட்சியிலே ரணில் விக்ரமசிங்கவோடு சேர்ந்திருந்தார்கள். அதனாலே முழுக்க முழுக்க இந்த நாட்டை வங்குரோத்தாக்கினவர்கள் வந்து காப்பாற்றப்பட்டார்கள். அதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரு விடயங்களை வந்து வலியுறுத்தி வந்தார். நாங்கள் வந்து இலங்கையிலே வந்து இன மத பேதமற்ற ஒரு ஆட்சியை வந்து நிறுவோம். இங்கே இருக்கிற மூன்று இனங்கள், தமிழர், முஸ்லீம், சிங்களவர், இந்த மூன்று இனங்கள் எந்தவித வகையிலுமே வந்து பிளவு ஏற்படாதவாறு நாங்கள் வந்து ஒரு ஆட்சியை வந்து நிறுவ சொல்லி அவர் வந்து தன்னுடைய தேர்தல் பிரச்சாரங்களிலே வந்து சொல்லியிருந்தார். உண்மையிலே அந்த விடயங்கள் வந்து எங்களுடைய நாட்டுக்கு தேவை. ஏன்னு சொன்னால் காலாகாலமாக வந்து ஜனாதிபதியாக வருகின்றவர்கள் சொல்வார்கள், நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்வார்கள். ஆனால் அவர்கள் சொல்லிவிட்டு வேறு ஒன்று செய்வார்கள். இதுதான் காலாகாலமாக வந்து நடந்து வந்தது. இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் வந்து இந்த விடயங்களை தான் சொல்லியிருந்தார். இந்த மூன்று இனங்களுக்கும் நான் வந்து சமமாக நடத்தியேன், இன மத பேதமற்ற ஒரு ஆட்சியை வந்து இலங்கையிலே வந்து நிறுவேன். அதுவும் குறிப்பாக மிக முக்கியமாக இந்த ஊழல்வாதிகள், இந்த நாட்டை வங்குரோத்தடைய செய்வதவர்கள், ஏன் இந்த நாடு ஊழலிலே மாட்டுப்பட்டது, இதற்காக எங்களுடைய நாடு வங்குரோத்தானது என்ற விடயங்களை வந்து தான் வந்து பொது வழியிலே அம்பலப்படுத்துவேன், அவர்களை வந்து சட்டத்தின் முன் நிறுத்துவேன் என்று இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து தன்னுடைய தேர்தல் பிரச்சாரங்களிலே வந்து எல்லா மேடைகளிலுமே வந்து சொல்லியிருந்தார். உண்மையிலே அது நல்ல விடயம். ஏன்னு சொன்னால் ரணில் வந்த பிறகு இந்த உயர் நீதிமன்றமே சொன்னது நாடு வங்குரோத்தானதுக்கு ராஜபக்ச குடும்பம் தான் காரணம். ஆனால் அவர்களுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் வந்து இந்த ரணில் ஆட்சியிலே வந்து எடுக்கப்படவில்லை. முழுக்க முழுக்க ராஜபக்ச குடும்பத்தை வந்து ரணில் பாதுகாத்தார் என்றே சொல்லலாம். அதிலே வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உண்மையிலே ஒரு நாட்டுடைய ஜனாதிபதியாக வருபவர் கடந்த ஆட்சியாளர்கள் செய்த தவறுகளை வந்து சுட்டி காட்டலாம் அல்லது அதற்கு தகுந்த நடவடிக்கைகளை வந்து எடுக்கலாம். ஆனால் ரணில் விக்ரமசிங்க என்ன செய்தார்? ராஜபக்ச குடும்பத்தை வந்து முழுக்க முழுக்க பாதுகாக்கின நபராகவே தான் தொடர்ச்சியாக வந்து செயற்பட்டார். அதனாலதான் மக்களுக்கு வந்து விரக்தி ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் வரிசை யுகத்தை வந்து இல்லாமல் செய்தது ரணில் விக்ரமசிங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை என்றுதான் சொல்லலாம். குறிப்பிட்ட 2 வருடத்துக்குள்ளே வந்து ஒரு வரிசை யுகம் இல்லாமல் என்ன தேவையோ எல்லாம் எங்களுடைய நாட்டுக்குள்ளே இருக்குது, அதனை வந்து சாதாரண மக்களும் வேண்டலாம் என்ற அளவுக்கு வந்து கொண்டு வந்தவர் ரணில் விக்ரமசிங்க. அதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதனை வந்து யாராலும் 2 வருடத்துக்குள்ளே வந்து செய்ய முடியாது. உண்மையிலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து ஒரு ஆளுமை மிக்க நபர், அதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஏன் எதிராக மக்கள் மாறினார்கள் சொன்னால், இந்த முழுக்க முழுக்க நாட்டை வங்குரோத்தாக்கின ராஜபக்சர்களை வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து காப்பாற்றினார். இந்த ஒரு காரணத்துக்காகத்தான் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வந்து வாக்கு வந்து குறைவாக இருப்பதற்கு காரணமாக இருந்தது. இதுவும் முக்கியமான காரணம். பல பேர் வந்து நாங்கள் இந்த சமூக வலைத்தளங்களிலே வந்து கருத்து பகிர்வு, கருத்து கணிப்புகள் எல்லாம் வெளியிடப்பட்டது. அதாவது இந்த வருஷ யுகத்தை வந்து இல்லாமல் செய்தவர் ரணில் விக்ரமசிங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு நாட்டையே வந்து 2 வருடத்துக்குள்ளே வந்து கட்டி எழுப்பினவர் வந்து ரணில் விக்ரமசிங்க. அதனாலே மக்கள் சுயமாகவே வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வந்து வாக்கு வழங்குவார்கள் என்றுதான் கருத்து கணிப்புகள் வந்து சொன்னது. அதைத்தான் ரணில் விக்ரமசிங்க அவர்களும் வந்து அநேகப்படியான தேர்தல் பிரச்சாரங்களை சொன்னார். எனக்கு மக்கள் பலம் இருக்கிறது, ஒட்டுமொத்த மக்களுடைய பலம் இருக்கு, நான் வந்து திருப்பவும் ஜனாதிபதியாக வருவேன் என்று சொன்னார். நாட்டை வந்து மீண்டும் வளர்ச்சி பாதையை கொண்டு போவேன் என்று ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். உண்மையிலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து ஜனாதிபதியாக வந்தால் நாட்டை வந்து முன்னேற்றி விடுவார், முன்னேற்ற பாதையிலே வந்து கொண்டு செல்வார். ஆனால் மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை, மக்களுடைய ஆதங்கம் எல்லாமே இந்த நாட்டை வங்குரோத்தாக்கின ராஜபக்ச குடும்பத்துக்கு வந்து எந்த விதமான சட்ட நடவடிக்கையும் வந்து இவர் இந்த 2 வருட ஆட்சியிலே வந்து எடுக்கவில்லை. இதுதான் இந்த மக்களுக்கு இருக்கிற கோபம். இதனைத்தான் மக்கள் வந்து வெளிப்படுத்தினார்கள். அதே போல தற்போது இருக்கிற இளைய சமுதாயம் வந்து ஒரு மாற்றத்தை வந்து விரும்புகின்றது. அந்த மாற்றம் வந்து அனுரகுமார திசாநாயக்க ஊடாக தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி பலர் எதிர்பார்க்கின்றார்கள். காரணம், இங்கே வந்து மாற்றத்தை விரும்புகின்ற அரசியல் கட்சி தலைவர்கள் இல்லை என்று சொல்லலாம். ராஜபக்ச குடும்பம் வந்து இனவாதம் தான். ரணில் குடும்பம், ராஜபக்ச குடும்பம் வந்து இனவாதத்தை மையமாக வைத்துதான் இலங்கையிலே வந்து ஆட்சி பீடம் ஏறுகின்றது. இனியும் அவர்கள் வந்து அதைத்தான் செய்வார். அதே போல ரணில் விக்ரமசிங்க அவர்களும் ஏதோ ஒரு வகையிலே வந்து மறைமுகமான இனவாதம் இதைத்தான் ரணில் விக்ரமசிங்க அவர்களும் வந்து செய்தார். இது எல்லாமே மக்கள் தொடர்ச்சியாக வந்து அவதானித்தார்கள். இப்படியே மாறி மாறி காலாகாலமாக இவர்களுக்கு ஆட்சியை கொடுத்து விட்டு அது சரியில்லை இது சரியில்லை என்று சொல்லி சொல்றதை விட ஒரு மாற்றத்தை வந்து நாங்கள் வந்து கொண்டு வருவோம். அந்த மாற்றத்தை வந்து அனுரகுமார திசாநாயக்க ஊடாக கொண்டு வருவோம் என்று சொல்லி மக்கள் முடிவு செய்தார்கள். குறிப்பாக இளைய சமுதாயம் வந்து முடிவு செய்தது. இளைய சமுதாயத்தினுடைய முடிவு சரியானது. அதனை வந்து இளைய சமுதாயம் வந்து செய்து காட்டியிருக்கிறார்கள் என்றுதான் சொல்லலாம். அடுத்தபடியாக இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து தான் வந்து இன மத பேதமற்ற அரசியல் என்று சொன்னார். உண்மையிலே முன்னெடுக்க வேண்டும். முன்னெடுத்தால் இன்னும் அடுத்தடுத்த ஆட்சியிலே வந்து மக்கள் வந்து அவருக்கு வந்து வாய்ப்பை வந்து வழங்குவார். இல்லை, நாங்கள் வரும்போது இப்படி வருவோம், போகும்போது அப்படி போவோம் என்ற மாதிரி ராஜபக்ச குடும்பம் ரணில் மாதிரி இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் வந்து இந்த இனவாதம் மதவாதத்தை வந்து கையில் எடுத்தார்னு சொன்னால் அடுத்த தேர்தலிலே வந்து மக்கள் வந்து ஒரு மிகச்சரியான பாடத்தை வந்து புகட்டுவார்கள். அதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக இந்த இலங்கை சுதந்திரம் அடைந்ததிலிருந்து தமிழர்களுக்கு இருக்கிற பிரச்சனை, இலங்கை சுதந்திரம் அடைந்த பிறகு 9 ஜனாதிபதி தேர்தல் வந்துட்டது. இந்த 9 ஜனாதிபதி தேர்தலிலும் வந்து தமிழர்களுக்கு எந்த விதமான பிரயோசனம் இல்லை. இந்த 9வது தேர்தலிலும் தேர்தலுக்கு பிறகும் தமிழர்களுக்கு பிரயோசனம் வருமா என்றெல்லாமே நாங்கள் வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டும். அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் வந்து சொல்லியிருந்தார், நான் வந்து அதிகபட்சமான அதிகாரங்களை தருவேன் என்று சொல்லியிருந்தார். இது எப்படி சாத்தியமாகும் என்பது கேள்விக்குறி. என்று சொன்னால் இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் வந்து ஆரம்ப காலகட்டங்களிலே வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கை வடக்கு கிழக்கை வந்து பிரிப்பதற்கு மிக முக்கிய நபராக வந்து செயற்பட்டார் அவர், அவருடைய கட்சி. தற்பொழுது இந்த காலச்சூழலின் மாற்றத்திலே வந்து அனுரகுமார திசாநாயக்க ஒரு மாற்றத்தை வந்து செய்ய வேண்டும், தமிழ் மக்களுக்கு சில விடயங்களை வந்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி யோசித்திருக்கிறார். ஒருவேளை அதுவும் ஒரு தேர்தல் யுக்தியாக என்று கூட யோசிக்க தோணுது. ஏன்னு சொன்னால் காலாகாலமாக வந்து இவர்களுடைய பழக்கம் இதுதான், தமிழர்களுக்கு தீர்வு, இந்த பொங்கலுக்கு தீர்வு, அடுத்த பொங்கலுக்கு தீர்வு, அடுத்த தீபாவளிக்கு தீர்வு, அடுத்த புது வருஷத்துக்கு தீர்வு, இதுதான் இவர்களுடைய தாரக மந்திரமாக இருக்கிறது. இதை வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் செய்வாரா அல்லது அதைத்தான் அவர் பின்பற்றப் போகிறார் என்று சொல்லி நாங்கள் வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டும். இது எப்படியோ இலங்கையுடைய 9வது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர் வெற்றி பெற்றுவிட்டார். உத்தியோகபூர்வமாக அறிவிப்புகள் எதுவுமே வந்து பெறவில்லை. சொன்னால் தொடர்ச்சியாக இந்த வாக்கெண்ணுகிற நடவடிக்கைகள் வந்து நாடு பூராவும் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓகே, இது எப்படியோ இலங்கையுடைய ஜனாதிபதி 9வது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்தார்கள். அந்த மாற்றம்